வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் வணக்கங்கள்.
பலம்புரியுடன்
ம்.
வியாழக்கிழமை பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுடன் இணைந்து கொள்வது முருகன்.
ம். சின்னா.
ம் இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தல். அனைத்து வேட்பாளர்களுக்கும் முருகன் சின்னாவனுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் வெல் வெல்ல வேண்டும், எல்லாரும் வெற்றி பெற வேண்டும், ஆசனங்களை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு
வாழ்த்துக்கள். ம். எல்லாரும் வெல்லணும். ம். ம். கேட்டுக்கொண்டு.
பத்தாவது பாராளுமன்றம் தேர்தல் இன்று காலை ஏழு மணி முதல் மாலை நாலு மணி வரை வாக்கெடுப்பு நாடு முழுவதும் நடைபெறும்.
ம்.
அது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
நேரத்துக்கு போங்க, மழை வந்துடும், மழைக்காலமாக கிடக்குது, எல்லாம் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு, எல்லாம் ஆரம்பிச்சாச்சு.
ம். எல்லா ஏற்பாடும் நேற்று செய்துட்டாங்களா என்ன? ம்.
நீங்கள் ஏழு மணிக்கே போங்க, போய் எல்லாத்தையும் போட்டுட்டு வீட்டை வந்து சமையுங்க.
ம். ம்.
ம் சமைப்பம் பேந்து வந்துட்டு போகக்கூடாது, உப்பையை போட்டுட்டு பேந்து வந்து சமைக்கலாம்.
<laughs> அப்புறம் மழை வரும், அப்புறம் சில தடைகள் வரும்.
ஆறரை ம் தடைகள் வரும், போய் போட்டுருவோம்.
டைம் இருக்கைக்கே போய் போட்டு வாங்க. ம்.
எங்கள்கிட்ட கடமைகளை செய்து போடுவோம்.
ம்.
தேர்தலை கண்காணிக்க விசேட நடவடிக்கை.
ம்.
மட்டுவில் கிணற்றிலிருந்து இளைஞனின் சடலம் மீட்பு.
ம்.
கிணற்றிலே விழுந்தது, என்னென்று விழுந்தது, ஏன் விழுந்தது ஒன்றும் தெரியாது.
தெரியாதா? ம்.
தேர்தலில் வாக்களிக்க விடுமுறை வழங்காவிட்டால் ஒரு மாத காலம் சிறை.
<laughs> ம்.
பெட்ரோல் அமைப்பு எச்சரிக்கை. அதிகாரிகள் விடாமல் ஆக்களாயிரம் அறிஞ்சு விட்டாங்க. இப்போ நம்பர் எல்லாம் கிடக்கு தானே, இருந்த இடத்துலேருந்து அடிச்சு விட்டுருவாங்க.
கவன்
இப்போ ஓ இப்போ எல்லாம் டைலாக்கோ அது இது எல்லாம் சேர்ந்து இப்போ எந்த இதுக்கும் எடுக்கிறாங்க ஃப்ரீ அந்த பேக்கேஜ் கிடக்கு, அதை ரோட்ல எடுக்கிறாங்க.
<laughs> முதல்லாம் சனம் காசு எடு அந்த என்னன்னு சொல்ல ஓ போகணும்.
கம்யூனிகேஷனுக்கு போகணும்
மற்ற காசு வெட்ட மாட்ட வயதில சனம் ஒண்ணு.
இருக்கும்.
இப்ப அன்லிமிட் கால்.
இப்போ ஓ இப்போ நொண்டையிலே அடிச்சு போட்டுருவீங்க, பல கவனமாக இருக்கணும்.
என்ன என்னத்துக்கும் எடுக்கிறான். லேண்ட்லைனுக்கு அடிக்கிறான். எந்த லைன் வெளிநாட்டு கோலும் அடிக்கிறாங்க.
ஓ அடிக்கிறாங்க. ஓ கவனம்.
<laughs>
பிரதேச செயலகங்களில் வேலையிறாங்க, உடனே அவங்க பிரதேச செயலருக்கு அடிச்சு விட்ருவாங்க இல்லையே, அல்லாட்டி மாவட்ட செயலாளருக்கு அடிக்கிறாங்க, நேராக போலீஸுக்கு அடிக்கிறாங்க நின்ற நிலையில.
ம், ம். டிரெக்ட் டயர்.
ம் ம் அப்போ விலை கூட்டி விற்கிற கடைக்காரர் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
விட்ட கதையும் இல்ல.
கடையில் ஒன்று ஒன்று அடிச்சு விட்ருவாங்க. விலை கட்டுப்பாடு பிரிவு எல்லாம் பெரிய பிரச்சனை. மக்கள் எல்லாம் விழிப்பு இப்போ.
ம்.
ம் நல்ல நல்ல தாமதிக்காமல் காலையில் வாக்களிக்க செல்லுங்கள்.
நல்லது தானே!
அதை நாங்கள் சொல்லிட்டோம். என்ன ஓ தீவிரத்துக்கு படகு மூலம் வாக்குப்பட்டி எடுத்து செல்லப்பட்டது.
ம். ம்.
ம் தேர்தல் சட்டங்களுக்கு அமைய பொறுப்புடன் செயல்படுங்கள்.
ம்.
பதில் பொலிஸ் மா அதிபர் மக்களிடம் கோரிக்கை. அதெல்லாம் என்ன மாங்குளத்தில் தலைகீழா புரண்டதான் கேஸ் விபத்து, குடும்ப பெண் உயிரிழப்பு.
ம்.
தலைகீழா தலை தலை கரணம்னா என்ன மேலே
எனக்கு இந்த வாகனங்கள்ல குடும்பமா எங்கேயும் போறன்றாலே எனக்கு ஒரு மாரி உறுத்தல்.
ஆ உண்டா போகக்கூடாது என்ன, தனியாக தனியாக தான் போகணுமாடாப்பா.
ஓ! போகணும் போல இருக்கு. ஏன்னா குடும்பத்தோட கொண்டு கொண்டு விடுறாங்க.
இது பெரிய ஓ கொண்டு கொண்டு பற்றம்பரியே இல்லை என்ன காட்டாவில் பேர் சொல்லவும் ஆள் இல்லை.
ஓ! நான் <laughs> எனக்கு ஒரே பயமா கிடக்கு.
சொல்
இப்ப நானும் முருகனும் அதான் தனியா கொஞ்சம் டீம முன்னால அனுப்பி போட்டு பின்னால போப்போறோம்.
ஓ நானும் மனுஷியை இனிமேல் மூட்டைகள் ஏற்றிட்டு போகக்கூடாது. அவளோட பிரச்சனை ஒன்று இருக்கப்பா மனுஷி குழம்பிடும்.
எனக்கு கேட்டா சொல்லுங்க, இப்படி பிரச்சனை ஒன்று இருக்காப்பான்னு.
அப்போ என்ன பிரச்சனை, யாரையும் ஏற்றுற பிரச்சனை ஒன்று கேட்டால் அது வேற பிரச்சனையா போடும்.
அதுக்கு ப அதுக்கு வேற பிரச்சனையா போடும்.
ஓ மொதவாச்சியில் மின்னல் தாக்கி ஒருவர் பலி, நாற்பத்தஞ்சு வயது உடையவர் அங்கே மின்னல்.
நான் பார்க்கிறேன், அந்த வலம்புரி நியூஸ் பேப்பர்ல எப்படியும் விடாமல் செத்த வீடு வ செத்த வீடு வந்தே ஆகும்.
ம் ஓ பலி மட்டும் வருது, செத்தோடு வந்தே ஆகும்.
ம்.
ம் அமைதியாக தேர்தல் நடைபெற யாழில் சர்வமத பிரார்த்தனை. இது நடக்குது என்ன?
கூடியிருந்து ப்ரே பண்றாங்க. ம்.
ம் பார்த்தீங்களே, எல்லாரும் சேர்ந்து என்ன?
ம். ம்.
ம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களுக்கு நிதியுதவி.
ம்.
தேர்தல் கால அனர்த்தம் தொடர்பில் அறிவிக்க விசேட தொலைபேசி. டக்கு டக்குன்னு வாய்ச்சி போகிறோம், தேவையில்லாததோட என்ன?
ம், ம், ம்.
மன்னார் மாவட்டத்தில் வாக்காளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உணவுப் பொதிகள் மீட்பு. யாரும் வேட்பாளர் மாதிரி சாப்பாடு கொடுக்க வழிகிட்டு இருக்கேன் என்ன பெரிய ஒரு ஓ மூன்று சந்தேகங்கள் கைது.
ம். நல்ல விஷயம். ஆனா பிழையான விஷயம் இப்ப. பிறகு குடுக்கலாம் தானே!
பிறகு கொடுக்குறா, அப்புறம் வேண்டாம் நீ போட்டு போட மாட்டே போட்டை சாப்பாட்டை கொடுத்து போட்டு விடுவோம்.
ஆ அதுக்காக.
இந்த வடிவேல் வடிவேல் சுருட்டிக்கணும் வந்தாலும் சுருட்டிட்டு வந்துடும். நீ நம்ப மாட்டே, இங்கே வேற ரெண்டு காட்டுறது என்ன?
சொல்றேன். நக்குண்டார் நாவுலந்தார்ன்ற மாரி தான் அது.
ஓ அதுதான் இது.
ம்.
வாக்களிப்பின் போது இடது கை ஆட்காட்டி விரல் மீது அடையாளம் இடப்பட வேண்டும். தேர்தல் ஆணைக்குழு எல்லாரும் காட்டி காட்டுவினோம் என்ன?
இடது. ஓ!
ம்
போய் போய் இத நீட்டிக்கொண்டு நிக்கிறல்ல.
இதை நீட்டுங்க ஆட்காட்டி விரல்.
ஆ இத நீட்டணும். ம். ம்.
மரடோனா மெஸ்ஸி வரிசையில் இளம் புயல்.
ம். அப்படி.
சு
புயலா?
புயல். ம் டபிள்யூடிஏ டென்னிஸ் சாம்பியனாக கோ கோ காப்.
ம்.
<laughs> நல்ல பேர் என்ன, கோ கோ காப்.
பேர் எப்படி?
ம் பந்து வீச்சு பயிற்சியாளராக முனா பட்டேல் நியமனம் அவர் செய்திருக்கிறாங்க.
ம். ம்.
அது சரி. இங்கே பேர் எல்லாம் ஊற்றி சுத்த ஓடும் கண்ணீரம் சரியாக தான் கிடக்கு.
கண்ணீர் அஞ்சலி.
காட்டாவுல பலம் புரியும் இப்போ மோசமாயிட்டுது என்ன?
ம், ம்.
பாதுகாப்பாக எடுத்து செல்லப்பட்ட வாக்கு பெட்டிகள் எல்லாம் கொண்டு போய் அங்கங்கே கொடுத்துருவோம்.
ம்.
ஆனால் நல்ல துரிதமாக நடக்குது. அவன் என்ன எல்லாம் படப்படண்டு போயினோம் என்ன?
என்னண்டா, இந்த ம் நிர்வாகம் அந்த என்ன முருகன் அது அப்படி இருக்கோணும்.
ம் ஓ எல்லாம் செய்யணும் என்ன இருக்கணும். அதுதான்.
சரியா?
ம்
இந்த நேரத்துக்குள்ள இப்படி நடக்கணும்னா நடக்குது.
நடக்கணும்னா நடக்குது நடக்கிறது.
யாழ்ப்பாணத்தில அப்படி நடக்கிறது. இப்ப ஒரு மணிக்கிளையில எல்லா இடமும் இருக்கணும்னா அது அப்படி நடக்குது அப்போ.
ஓ அப்படி நடக்குது. அந்த வருஷ முடிவு கணக்கெல்லாம் யாழ்ப்பாணத்தில் உடனே அனுப்பிடுவாங்க.
அப்படி ஒரு சிஸ்டம்.
பிரதேச செயலம் மாவட்ட செயலம் எல்லாம் தாங்கள் தான் பெஸ்ட்டாக வரணுமெண்டு போட்டி என்ன,
சிஸ்டம். ஓ! அதனால போட்டி. ஒரு தரம் ஒண்ணும் கதை கூட நாங்களா பெஸ்ட்.
நாங்கள் தான் பெஸ்ட்டு.
தலையில இருக்கிற நாங்கள் தலையா தான் இருப்போம் உண்டு.
தலை தான் தலையல், அதான் தலையல் அப்படி நினைச்சா அவ்வளோ நல்ல என்ன சில சில தலையோடு இருக்குது என்ன.
ம். இருக்குது. முரட்டு தலையாள்.
ம் முரட்டு தலையல்.
ம்.
கைதான இந்திய மீனவர்கள் பன்னெண்டு பேர் விளக்கமறியல். இது நெடுக அப்படியே தொடர் நாங்கள் ரெண்டு பேரும் போவாட்டுக்கு சரி வராது.
ம், ம். மற்றது இந்த அர்ப்பணிப்பான ஒரு ஆளணியும் இருக்கணும் என்ன?
இருக்கணும் அர்ப்பணிப்பு, அந்த ஆளணி ஒன்று இருக்கணும், பற்றி இருக்கணும்.
என்ன அது ஒரு பற்று இருக்கணும். எங்கண்ட ஆபீஸ், எங்கண்ட இது, எங்கண்ட இது அந்த அ என்ற ஒரு பற்று இருக்குமென்றால், எந்த வேலை எந்த வேலை, எந்த கடமைன்னு பார்த்தீங்கன்றால்
ம் அதை தான் நான் முதலே சொல்லியிருக்கேன். அரசு உத்தியோகத்தர்னா இப்படி இருக்கணும். எங்கள் ஆஃபீஸ் இருக்கணும், எங்கள் அலுவலகம், ஓ எந்த வேலை அவன் செய்வார் இவர் செய்வார் என்று டூ படித்தால் கரைச்சல் ம் செய்யும்.
பார்க்கல. அதாவது நீங்கள் உங்களோட கடமையை செய்யணும். ம்.
சேதமடைந்த வீதியை புனரமைத்து தாருங்கள், கட்டுடை மக்கள் கோரிக்கை.
ம், ம்.
இப்போ துவங்கிட்டோம். வடக்கு ஆளுநரை சந்தித்த யாழ் தமிழ் சங்கத்தினர்.
ம்.
வடக்கு ஆளுநர் ஐயா போய் சந்திக்கிறோம்.
ம்.
உதைபந்தாட்ட போட்டியில் போட்டிகள் நாளை ஆரம்பம். வடமராட்சி அது இப்போ மழைக்கு என்ன?
ம்.
ம் கல ம இன மதங்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் யாழை யாழில் நடக்க போகுது.
ம்.
எல்லாம் நடக்கட்டும் நடக்கட்டும்.
ம்.
தேர்தலில் வாக்களிக்கும் போது புல்லடியை மட்டுமே பயன்படுத்துங்கள். பேருந்து சரி போட்டுட்டு வராதீங்க இல்லையே.
ம். ம், ம், ம்.
அந்த சரி போடுற பழக்கம் உங்களுக்கு இருக்குது.
போய் கீறிட்டு கீறிட்டு வா சில பேர் கீறிட்டு வாரது.
பெட்டிக்கு சரி போட்டு போடு கீறி வாரு.
பேர் எழுதிட்டு வாரது. ம்.
அதிக அதிகரித்த வேட்பாளர்களால் செலவுகள் அதிகம்.
ம்.
உண்மைதான். என்ன சும்மா முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர், ஆறு பேருக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் போட்டி போட்டால் நிலையன். இன்னும் ஆறு கட்சி என்று எங்களுக்கு தெரியாது, ஆக்கள் கணக்கு தெரியாது, சின்னங்களை தெரியாது.
தெரியாது. ம், ம்.
முட்டை விலை உயரும் அபாயம், அது கிறிஸ்துமஸ் வேற தானா உயரும் இல்லையோ.
தண்டவாடு வரும். ம்.
வாக்குச்சீட்டுகளை புகைப்படம் எடுக்க தடை. போன முறை எடுத்தார் இல்லை ஜனாதிபதி தேர்தலில்.
போய் அங்க போய் போட்டோ புடிச்சு நிக்கக்கூடாது.
போனை கொண்டு போகாதீங்க தயவு செய்து.
ம், ம்.
பேருந்து உங்கள்கிட்ட கை சும்மா கிடவாது, அது போன் கிடந்தா இருக்கா அமத்தை தான் பார்க்கும் இல்லையே.
எடுத்து பார்க்க எல்லாம் அதை வீட்டை கொஞ்சம் நேரம் வச்சுட்டு போங்க.
அந்த வேலையை விட்டுட்டு வச்சுட்டு போங்க போட் போடை கொஞ்சத்துக்காவது இருங்களேன், அந்த தொல்லை இல்லாம.
ம். தொல்லை இல்லாமல்.
ம். கூட்டத்தில் புகுந்த வாகனம், முப்பத்தஞ்சு பேர் உயிரிழப்பு, நாற்பத்தி மூணு பேர் படுகாயம்.
ம்.
சீனாவில் துயரம். அங்கேயே பூ உள்ளடுது.
என்னப்பா அது?
சீனாவின் ஜூஹாய் நகரில் உள்ள மைதானத்திற்கு வெளியே உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தவர்கள் மீது வாகனம் மோதிய.
ம்.
இப்படி இவங்க அங்கேயும் கண்ட்ரோல் இல்லாமல் விடுறாங்க.
என்னப்பா அது?
ம் ம் என்ன
ம்.
தீவிரவாதிகள் சுட்டுக்கொலை, மணிப்பூரில் பதட்டம்.
ம்.
தீவிரவாதிகள் சுடுவாங்க. இவங்கள் எல்லாம் நடந்து தான் இருக்குது எல்லா இடம்.
ம்.
அயோத்தி ராமர் கோயில் மீது தாக்குதலை நடத்துவோம், காலிஸ்தான் மிரட்டல். இது இந்த பெரிய பிரச்சனை, இந்த அயோத்தி பிரச்சனை பெரிய பிரச்சனை. என்ன எல்லா இடமும் பிரச்சனையாக தான் கிடக்கு. என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் விளங்குது இல்லை.
எங்கட நாடு அமைதியான நாடாப்பா. சொன்னா கேட்குறீங்களே.
எங்களை நாடு இவ்வளோ நல்ல நாடாக இருக்கு, இப்போ என்ன இப்படி இருக்கட்டும் கடவுளே.
ம், ம். ம்.
இலக்குகளை அடையும் வரை போர் நிறுத்தம் இல்லை, இஸ்ரேலின் அறிவிப்பால் நீடிக்கும் பதட்டம்.
ம்.
நெதன்பாபு தானே இட்டும் பண்ணா தான் கிடக்கு. என்ன
அ அப்படித்தான். ம்.
புடினுடன் பேசிய ரம் மறுப்பு தெரிவித்த ரஷ்யா.
ம்.
சரி வேற அவர் கொஞ்சம் இனி கொஞ்சம் இளைய போகும் பயந்து போட்டு இந்த மாதிரி இருக்கிறார் ஒரு ஏன் எங்கண்ட யார் ரம் ம் கொஞ்சம் குறும்புத்தனங்கள் குறைஞ்சிட்டு ம் பார்ப்போம்.
ம். ட்ரம், ட்ரம். ம். ம். பார்ப்போம்.
விமானத்தின் மீது துப்பாக்கி சூடு, ஹெய்ட்டிக்கான விமான சேவைகள் ரத்து. விமானத்தின் மீது ஓ பறந்தோன்னா அடிச்சவங்களோ ஓ விளையாட்டுகளை காட்டுறாங்க.
சுட்டு விடுறாங்களா என்ன? நம்முடைய ஆக்கள பழைய விளையாட்டு காட்டியிருக்கணும். ம்.
ம் விசேட தேவையுடையோருக்கு சிறப்பு ஏற்பாடுகள் அது பொது தேர்தல் அதெல்லாம் நடக்குதானே என்ன.
ம், ம்.
வன்னி தேர்தல் மாவட்டம் நூற்றி ஏழு முறைப்பாடுகள். அது சரி.
ம்.
மேய்ச்சல் தரைகள் ஆக்கிரமிப்பு தொடர்பில் மகஜர் கையளிப்பு. மன்னார் பக்கம் நானாண்ட பக்கம் அது அது இருக்கட்டும்.
ம்.
போலி இலக்க தகடுகள் இரு வாகனங்கள் இது அதுக்குள்ள இந்த விடையாது. போலி தகடு இல்லை, ஆர் வச்சிருந்தது எவர் வச்சிருந்தது ஏன் சொகுசு வாகனங்கள் மூன்றரை கோடி பொறுமதியான வாகனம் ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கான்.
ம், ம்.
எங்கேருந்து வருது இல்லாமல் என்ன ஓடலாத பயத்தில் இப்போ விட்டு விட்டு ஓடுறாங்களா என்ன?
ம்.
அப்போ இவ்வளோ நாள் ஓடித்தானே தெரிஞ்சவே.
ம்.
அப்போ பாருங்களேன்.
பாருங்களேன், பயம்.
ம் பயம்.
எங்கேயோ புடிச்ச ஆக்கள தூக்கி போட போறாங்கன்னு பயம். ம்.
டிப்பர் முச்சக்கர வண்டி விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு, மூவர் படுகாயம்.
ம்.
கரண கொழும்பு பிரதான வீதி அங்காலே.
ம்.
தொழில் வாய்ப்புகளுக்கு கொரியா சங்கம் உதவி.
ஆமா. நல்லா.
ம் அது நல்ல விஷயம்.
ம்.
தேசிய ஒலிம்பிக் குழுவின் செயலாளரை பதவி நீக்க பரிந்துரை.
ஆ.
ம் என்ன கொக்கையுடன் வெளிநாட்டவர் கைது. கொக்கையுடன் இந்த கிரைம் இதுதானே பொதுவஸ்தை.
போத அவஸ்தைப்பா அது.
ம்.
எத்தனை பேர் கிடக்கு.
ம். கொக்கைன், ஐஸ், கஞ்சா, அபின்.
ம் அர்கம்பே பகுதிக்கான பயணத்தடை நீக்கம் அமெரிக்க தூதரம் அது.
அமெரிக்கா. அமெரிக்கா சொல்லிட்டுது நேற்று.
ம் சரி, அது கிடக்கட்டும்.
ம்.
இந்தியாவில் வாக்களிப்பு நிலையங்களுக்கான தூரத்துக்கு அமைய ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்கு.
ம்.
தூரத்துக்கு தக்க மாதிரி மத்தியம் மத்தியம் ஓடி போய் போட்டுட்டு வாண்டு விடுங்கோ.
ம், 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 ம்.
ஆ இந்த வச்சிருந்தா இந்த சிறைக்க போட்டு வரும் கவனம்.
கவனம்.
முன்னாள் அமைச்சர்களின் இல்லங்களுக்கு பாதுகாப்பு.
ம்.
ஆஹா.
ம்.
காலியில் வாழ்வெட்டு, மீனவர் உயிரிழப்பு. காலிக்கும் போட்டுதே வாழ்வெட்டு.
காலையில இருக்கிறாங்க சரியோ?
ஆ
அந்த மீனவ அங்கால பக்கம் சமுதாயங்கள் இருக்குதானே அப்பா, அவங்க கொஞ்சம் இல்லங்கந்தான்.
வில்லங்கம் தான். ம் குளவி கொட்டியதில் தொழிலாளர் மரணம்.
ம். ஆ.
ம் டிஷல்லாவ மெல்பத் வத்த அங்காளி களுத்துறையில் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு.
ம். ம்.
என்னடா
எல்லாம் ஃபுல்லா விபத்தா தான் கிடக்கு.
விபத்து ரப்பு பயமா கிடக்கு மனுஷனுக்கு.
எல்லாம் இறாப்பு. ம், ம்.
ஏடிஎம் இயந்திரத்தை தேசப்படு தேசப்படுத்திய குற்றச்சாட்டு, போலீஸ் ஒருவர் பணி நீக்கம்.
சேதப்படு. ம்.
பிடிச்சி முறிச்சிருக்கிறார் போல. என்ன இல்லை ஏன்டா அவனவன் உழைச்சி அவனவன் சாப்பிடும் கொண்டா ஏன்டா ஆர்டிஎம் பிரச்சனைக்கு பொறியல்.
ஆளு காசு எடுக்க வலிக்கிட்டு இருக்கா போல இருக்கு. ம், ம். ம்.
ஆ முன்னாள் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களுக்கு விசேட பாதுகாப்பு. முன்னாள் அமைச்சருக்கு தீயணைப்பு
ஓ! பாதுகாப்பு குடுக்க தானே வேணும். சரியில்ல தானே? ம்.
தீயணைப்பு வீரர்களின் விடுமுறைகள் ரத்து.
ம்.
எங்கே எங்கே மெரியும் கொஞ்சம் நில்லுங்க பேயாமல்.
எங்க எரிச்சு. ம்.
வாக்குப்பட்டிகளுடன் சென்ற பேருந்து விபத்து. அது இங்கே காலி சவுத் லேன் ஏதோ நடந்து முடிஞ்சிட்டு தானே தேர்தல்.
ம், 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 ம்.
ஆ எல்லாம் பிரச்சனையாக தான் போயிருக்கு. நியூஸ் முடிஞ்சது.
ம்.
ஆசிய தலையங்கத்துக்கு வருவோம். என்ன கொஞ்சம் அவசரமாக போகிற மாதிரி கிடக்கு.
ம்.
நியூஸ் கொஞ்சம் தானே இப்போ ஆறரை வாசிச்சு என்ன மக்கள் எல்லாரும் ம் நாங்கள் ஆசிய தலையங்கத்துக்கு போவோமே.
ம். ம். ஓ!
வலம்புரி வலம்புரி ஆசிய தலையங்கத்தை காண இல்லை.
அந்த
இந்தா கிடக்கு பார்ப்போம். அறிஞர் கருத்தை பார்ப்போம்.
ம்.
இவ்வுலகை சிறப்பானதாக மாற்றுவதில் நாம் ஒவ்வொருவரும் முக்கிய அங்கம் வகிக்கின்றோம். இவ்வுலகில் உன்னாட்டையும் நாங்கள் சரியாக என்று போட போகிறோம்.
ம், ம்.
வாக்காளர் பெருமக்களே, வாக்களிப்பது உங்கள் கடமை கடமை.
ம். கடமை. ம், ம்.
நாட்டின் பத்தாவது பொதுத் தேர்தல் இன்று நடைபெறுகிறது. இந்த நாட்டின் பாராளுமன்றம் ஆட்சியை இத்தேர்தல் தீர்மானிக்கப் போவதுடன் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் இத்தேர்தல் நிர்ணயிக்கும்.
ம். எஸ்.
ஓ. ஆக ஆட்சியாளர்கள் யார், எதிர்கட்சி எது, மக்கள் பிரதிநிதிகளாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாவர் என்பதை தீர்மானிக்கப் போபவர்கள் இந்த நாட்டின் வாக்குரிமை பெற்ற பொதுமக்களே.
ம். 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 ம்.
எவ்வளோ பவர் கிடக்குன்னு யோசிப்பேன் பொதுமக்கள்.
எங்களுக்கு தான் பவர்.
எங்களுக்கு தான் பவர். நாங்கள் எங்களை அவங்களுக்கு யோ இந்த முறை தெரியும் எல்லாரும் என்ன பொதுமக்களோட பவர் இந்த முறை தேர்தலெல்லாம் தெரியுமா விளையாட்டு.
ம். இந்த இது தெரியும், தெரியும். ம், ம், ம்.
ஆம், இன்று நடைபெறுகின்ற பொது தேர்தலில் அனைத்து பொதுமக்களும் வாக்களிப்பது மிக கட்டாயமானது என்பதுடன் இது பொதுமக்களின் தவிர்க்க முடியாத கடமையும் ஆகும்.
ம். எஸ்.
விட்டக்கூடாத.
ம்.
ம். அதே நேரம் நீங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்குகளும் பெறுமதியானவை. சும்மா நினைக்காதீங்க, பெறுமதி தான் அவ்வளோ.
ம்.
கிடக்கு விட்டுட்டேன் நான்.
ம்.
எனவே அந்த வாக்குகள் சரியான முறையில் அளிக்கப்பட வேண்டும்.
இல்ல.
எனினும் கடந்த காலங்களில் செல்லுபடி அற்ற வாக்குகளின் எண்ணிக்கை உயர்வாக இருப்பதை புள்ளிவிவரங்கள் உறுதி செய்கின்றன.
ம்.
இந்த முறை செல்லுபடியற்றதாக பெறா செல்லுபடியாக அற்றதாக பெறாது. ஏனென்றால் முருகனும் சின்னாவும் கணக்கை சொல்லிட்டோம் மக்களுக்கு.
அத பார்த்துட்டு போங்க.
மக்கள் இவ்வளவு என்ன மாதிரி போடுவோம் எல்லாம் சொல்லியிருக்கிறோம், பயப்பட தேவையில்லை.
ம்.
இந்த முறை பார், இந்த முறை செல்லுபடியற்ற வாக்கு வருதோ இல்லையோ வராது.
ம். ம், ம். வராது.
ம் வராது.
ம்.
இந்நிலைமை மிகவும் துரதிருஷ்டமானது.
ம்.
இலங்கையை பொறுத்தவரை எழுத வாசிக்க தெரிந்தவர்கள் என்ற எல்லை ப எல்லைப்படுத்தல் படுத்தலை சுற்றி நிற்கின்ற கல்வி அறிவு வீதம் உலக நாடுகளுடன் ஒப்பிடுகையில் மிகவும் சிறப்பாக உள்ளது.
ம்.
அப்போ நாங்கள் எல்லாம் படித்தாங்க.
ம். ஓ!
இலங்கை சும்மா சிம்பிள் இல்லை, கல்வி அறிவு கூடுனாக்கள.
சைனாவுக்கு அட்லீஸ்ட் வைக்க தெரியும் எல்லாருக்கும்.
ஆ இருந்தும் வாக்களிப்பின் போது செல்லுபடியற்ற வாக்குகள் அதிகமாக இருப்பதாக தகவல்கள் வேதனை தருவது தருகிறது.
ம். ம்.
போன முறையெல்லாம் சரியா அரசு உத்தியோகத்தர்கள் இதெல்லாம் சரியா மோசமாக இருந்தேன்னு சொல்லி நாங்கள் எல்லாம் சொல்லி இருக்கிறோம், என்ன கவலைப்பட்டுக்கிறோம்.
ம். கவலைப்பட்டாங்க. ம். ம்.
ஆகவே இந்த நாட்டின் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை தீர்மானிக்கப் போகின்ற பொது தேர்தலின் போது வாக்களிக்கின்ற அனைத்து பொதுமக்களும் வாக்களிப்பது எப்படி என்பதை தயவு செய்து அறிந்து கொண்டு வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லுங்க.
ம். ம்.
நாங்கள் எல்லாம் சொன்னாங்க, முதலில் யோசிங்கோ, வடிவா போங்கோ, வடிவா போடுங்கோ, வீடியோ போய் பாருங்க.
ம். இல்லாட்டில் வீடியோஸ போய் பாருங்கோ. ம்.
என்ன சின்னத்தை தெரிவு செய்யுங்கோ, சின்னத்துக்கு பிறகு என்ன இலக்கம் போட போகிறோன்னு சொல்லுங்கோ, பெட்டிக்குள்ளே முட்டாமல் ச புள்ளடி போடுங்க, கீழே உள்ள மூன்று இலக்கத்துக்கும் புள்ளடி போட்டுட்டு வாங்க.
ம். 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 வாங்கோ. ம்.
விஷயம் முடிஞ்சு.
விஷயம் முடிஞ்சுச்சு.
வாக்களிக்கின்ற முறையை உங்கள் குடும்ப உறவுகளுடன் கேட்டறியுங்கள், தெரிஞ்சிட்ட கேட்டறியுங்கள்.
ம். ம்.
நீங்கள் செல்கின்ற வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு பற்றிய அறிவுறுத்தல்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அதை தயவு செய்து ஒரு தடவை பார்த்து விட்டு வாக்களிங்கள். என்ன கிடக்குன்னு ஒன்றும் பார்க்குறதில்லை, நேர குறை குறை போகிறது, போய் அவங்களுக்கு முன்னாதான் நிற்கிறது, நின்றுட்டு வந்து வந்து அங்கே போய் வில்லங்கப்பட்டோன்னு வரக்கூடாது.
போன ம். ம்.
எல்லாம் பார்த்து கொண்டு போகணும். ஒரு
இன்ஸ்ட்ரக்ஷன் அதுல ஒட்டியிருப்பாங்களா?
நேர்முக பரீட்சைக்கு போய்க்கையும் சுற்றாடல பார்த்து கொண்டு போகணும்.
ம்.
சுற்றாடல் என்ன நடக்கு ஏது நடக்குன்னு. இது சில பேர் அப்படியே நேராக போய் அந்த கதிரையில இருந்துட்டு உள்ளுக்கு போகிறது, வெளியில் எத்தனை பேர் இருக்கிற தெரியாண்டு வரும், தெரியானா போட்டு வான்னு சொல்லியிருப்பாங்க. இந்த அதெல்லாம் கேள்வியாக இருக்கும், கவனமாக இருக்கணும்.
அப்சர்வேஷன் முக்கியம்.
ஓ நேர்முக பரீட்சை அது மாதிரி கவனமாக இருக்கணும், போய் எல்லா சூழலையும் கவனிக்கும்.
ம். ம்.
ம் ஆகவே இந்த நாட்டின் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை தீர்மானிக்க போன்ற பொது தேர்தலின் போது வாக்களிக்கின்ற அனைத்து பொதுமக்களிடமும் வாக்களிப்பது எப்படி என்பதை தயவு செய்து அறிந்து கொண்டு வாக்களிப்பு நிலையங்களுக்கு போங்க.
ம்.
சரியோ?
ம்.
அப்போ வாக்களிப்பு நிலையங்கள் சுட்டி காட்டப்பட்டிருக்கு, அறிவுறுத்தலை காட்டப்பட்டிருக்கும், அதை தயவு செய்து பார்த்து போங்க.
ம். ம்.
அதிலும் நீங்கள் வாக்களிக்க விரும்புகின்ற சின்னங்கள் வாக்குச்சீட்டில் இருக்கக்கூடிய இடத்தை அவதானியுங்கள்.
ம்.
எங்கே இருக்குன்னு முதலே பார்த்தோண்டு போனால் டக்குன்னு அவடத்துக்கே போய் கண் பார்க்கும்.
பாருங்க. ம். ம்.
இல்லாட்டி போய் நீங்கள் அவ்வளோதையும் இப்படி தேடி பார்க்க நேரம் போகும். உங்கள் அவதானம் வாக்களிப்பின் போது நீங்கள் சின்னத்தை தேடுகின்ற நேரத்தை மீதப்படுத்துவதுடன் தேவையற்ற பதட்டத்தையும் குழப்பத்தையும் தவிர்ப்பதாக இருக்கும். இப்போ அதுக்கு போய் தேட வலிக்கிட்டீங்கன்னா பயம் வந்துடும்.
ம்.
இது என்ன நேரம் செல்லுதோ பேச போகிறாங்களோ ரெண்டு பயந்துற விட நேரத்துக்கே அவதானிச்சோண்டு போனால் சரி. எனவே இன்று நடைபெறுகின்ற பொது தேர்தல் அமைதியாகவும் வாக்களிப்பு வீதம் முன்ன முன்னெப்போதும் இல்லாத அளவில் அதிகமாகவும் செல்லுபடியற்ற வாக்குகளின் எண்ணிக்கை மிக குறைவானதாகவும் அமையட்டும்.
ம். ம்.
சரி, இவ்வளவு அமையணும். எங்கள்கிட்ட தேர்தல் சட்டியாக இருக்கும்.
ம்.
இறைவனின் திருவருள் உதவட்டும், இறைவனின் திருவருள் கூடும் என்று சொல்லிக்கொண்டு அப்போ எல்லா வாக்காளர்களுக்கு நாங்கள் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஆசிரியரின் கதைப்படி நீங்கள் எல்லாரும் செய்யணும்.
வாழ்த்துக்கள். ம். ம்.
செல்லுபடியேற்ற வாக்குகள் இந்த முறை வரக்கூடாது, சரியாக வாக்களிக்கணும்னு சொல்லி நாளைக்கு நாங்கள் நாளைக்கு எல்லாரையும் எல்லாரையும் தெரியும், எங்களோட மக்களின் பவர் தெரியும்.
நாளைக்கு எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் முடிவை. ம்.
என்ன யார் கத்துனோம், யார் விளையாடணும், யார் போகணும் வரணும் எல்லாம் நாளைக்கு பின்னேரத்துக்கிடையிலே பின்னேரம் நாளைக்கு இரவுக்கு நாங்கள் எல்லாத்தையும் அறிஞ்சு கொள்வோம்.
ம். தெரியும். ம்.
அந்த சந்தோஷத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இங்கால.